பெரம்பலூர் மாவட்டம் ஆலத்தூர் ஒன்றிய பகுதியில் நேற்று பிரதம மந்திரி கிராம சாலை மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் ஆறு கோடியே எண்பத்தி ஒன்பது லட்சம் மதிப்பீட்டில் மருதியாற்றின் குறுக்கே ஜெமீன் பேரையூர் முதல் அருணகிரிமங்கலம் செல்லும் சாலையில் புதிதாக கட்டப்பட்ட உயர்மட்ட மேம்பாலத்தையும், தூய்மை பாரத இயக்க திட்டத்தின் கீழ் ஏழு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் மதிப்பீட்டில் ஆதனூரில் புதிதாக கட்டப்பட்ட சமுதாய சுகாதார வளாக கட்டிடங்களையும் போக்குவரத்து துறை மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் சாசி சிவசங்கர் திறந்து வைத்தார். விழாவில் அமைச்சர் பேசுகையில், மத்திய மாநில அரசு திட்டப்பணிகளையும் நலத்திட்ட உதவிகளையும் பொதுமக்கள் பெற்று பயன்பெறலாம் என அவர் தெரிவித்தார். உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு தூய்மை மிஷன் திட்டத்தின் கீழ் பெரம்பலூர் மாவட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் உள்ளிட்ட ஊரக மற்றும் நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளின் அலுவலகங்களில் ஒரே நாளில் தூய்மை நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. இதில் பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் அரசு அலுவலர்கள் பணியாளர்களுடன் இணைந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் கிரேஸ் பச்சாவ் தூய்மை பணியை தொடங்கி வைத்து தூய்மை நடைபயணம் மேற்கொண்டார். அப்பொழுது அனைத்து துறை அலுவலகங்களிலும் பயன்படாத கழிவுகள், காகித குப்பை, நெகிழி கழிவுகள், மின் கழிவுகள் மற்றும் மரக்கழிவுகளை அகற்றும் பணி மேற்கொள்ளப்பட்டன. பெரம்பலூர் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட எளம்பலூர், செஞ்சேரி, எசனை, லாடபுரம் மற்றும் ஆலத்தூர் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட டீக்களத்தூர் ஆகிய கிராம பகுதிகளில் அண்மையில் நடந்த மூன்றாம் கட்ட மக்களுடன் முதல்வர் திட்ட சிறப்பு முகாம்களை தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி வி கணேசன் தொடங்கி வைத்தார். விழாவில் எட்நூத்தி தொண்ணூற்றி ஏழு பயனாளிகளுக்கு பதினாறு கோடியே நாற்பத்தி ஒரு லட்சம் மதிப்பிலான பல்வேறு நலத்திட்ட உதவிகளை அவர் வழங்கினார். விழாவில் அமைச்சர் பேசுகையில், பொதுமக்கள் தங்களது கோரிக்கைகளுக்காக அரசு அலுவலர்களுக்கு சென்று அலைந்து திரிந்த காலம் மாறி தற்பொழுது அரசு அலுவலர்களே அனைத்து பகுதி கிராமங்களுக்கும் சென்று பொதுமக்களின் கோரிக்கைகளை கேட்டு தீர்க்க வழிவகை செய்யப்பட்டுள்ளது. எனவே பொதுமக்கள் தங்களது கோரிக்கையை மனுவாக வழங்கினால் முறையாக விசாரித்து அரசின் விதிமுறைகளுக்குட்பட்டு நலத்திட்ட உதவிகள் கிடைத்திட வழிவகை செய்யப்படும் என அவர் தெரிவித்தார். பெரம்பலூர் மாவட்ட சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை மூலம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் திருநங்கைகளுக்கான சிறப்பு முகாம் வரும் இருபத்தி நான்காம் தேதி நடைபெறுகிறது. முகாமில் திருநங்கை, திருநம்பி, இடைப்பாலினர்கள் விவரங்களை பதிவு செய்து அடையாள அட்டை வழங்குதல், ஆதார் அட்டை வழங்குதல், ஆதார் அட்டை திருத்தம், வாக்காளர் அடையாள அட்டை, முதலமைச்சரின் மருத்துவ காப்பீடு திட்டம் மற்றும் ஆயுஷ்மான் பாரத் அட்டை ஆகியவை ஒரே இடத்தில் பெற்று வழங்கப்பட உள்ளன. எனவே முகாமில் பெரம்பலூர் மாவட்டத்தில் உள்ள திருநங்கைகள் அனைவரும் கலந்து கொண்டு பயன்பெறலாம். தமிழ்நாடு அரசு கலை பண்பாட்டுத்துறையின் சார்பில் இயங்கி வரும் பெரம்பலூர் மாவட்ட அரசு இசைப்பள்ளியில் நடப்பு கல்வியாண்டிற்கான மாணவர் சேர்க்கை நடைபெற்று வருகிறது. குரலிசை, நாதஸ்வரம், தவில், தேவாரம், பரதநாட்டியம், வயலின் மற்றும் மிருதங்கம் ஆகிய பிரிவுகளில் மூன்று ஆண்டுகள் சான்றிதழ் பயிற்சி அளிக்கப்பட உள்ளன.
இப்பயிற்சியில் பன்னெண்டு முதல் இருபத்தஞ்சு வயதுக்குட்பட்ட மாணவர்கள் விண்ணப்பிக்கலாம். நாதஸ்வரம், தவில் மற்றும் தேவாரம் ஆகிய பிரிவில் சேர தமிழில் எழுத படிக்க தெரிந்திருந்தால் போதுமானது. இதர பாடப்பிரிவில் சேருவதற்கு ஏழாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். இப்பள்ளியில் சேர விரும்பும் மாணவர்கள் பெரம்பலூர் மதனகோபாலபுரத்தில் உள்ள மாவட்ட அரசு இசைப்பள்ளியை தொடர்பு கொண்டு பயன்பெறலாம். பிரதம மந்திரி மீன் வள மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் மீன் வளர்ப்பு திட்டங்களான புதிய மீன் வளர்ப்பு குளம் அமைத்தல், புதிய மீன் குஞ்சு வளர்ப்பு குளம் அமைத்தல், உள்ளீட்டு மானியம் வழங்குதல், பயோபிளாக் முறையில் மீன் வளர்ப்பு, நீரின் மறுசுழற்சி முறையில் மீன் வளர்ப்பு, அலங்கார மீன் வளர்ப்பு திட்டங்கள் மற்றும் மீன் விற்பனை திட்டங்களான குளிர்காப்பு வாகனம், குளிர்காப்பு பெட்டியுடன் கூடிய இருசக்கர வாகனம் வழங்குதல் போன்ற பல்வேறு திட்டங்கள் பழங்குடியின வகுப்பை சேர்ந்த மீனவ பயனாளிகளுக்கு தொண்ணூறு சதவீதம் அரசு மானியத்தில் செயல்படுத்தப்பட உள்ளன. எனவே இத்திட்டங்கள் பயன்பட விரும்பும் பழங்குடியின வகுப்பை சேர்ந்த மீன் வளர்ப்பு விவசாயிகள் பெரம்பலூரில் உள்ள மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை ஆய்வாளர் அலுவலகத்தை அணுகி விண்ணப்பம் பெற்று விண்ணப்பித்து பயன்பெறலாம் என பெரம்பலூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கிரேஸ் பச்சா தெரிவித்துள்ளார். பெரம்பலூர் மாவட்டத்தில் செயல்படும் கடைகள் மற்றும் நிறுவனங்கள், உணவு நிறுவனங்கள், கட்டுமான நிறுவனங்களின் உரிமையாளர்கள் நாள்தோறும் ஒரு குறள் அடிப்படையில் பொருள் விளக்கத்துடன் அனைத்து தொழிலாளரும் படித்து அறிந்து பயன்பெறும் வகையில் திருக்குறள் காட்சிப்படுத்த வேண்டும். மேலும் தனியார் நிறுவனங்களில் திருக்குறளும் அதன் உரையும் எழுதும் நிறுவனங்களை ஊக்குவிக்கும் வகையில் தொழில் நல்லுறவு பரிசுக்கான விண்ணப்பங்களை மதிப்பீடு செய்யும் போது இனிவரும் காலங்களில் தொழிலாளர் துறையின் மூலம் சிறப்பு மதிப்பெண்கள் அளிக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என பெரம்பலூர் தொழிலாளர் உதவி ஆணையர் க மூர்த்தி தெரிவித்துள்ளார்.